Hi friends, எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சேனல்ல PG TRB க்குரிய question and question answer அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அது சம்பந்தமான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். PG TRB எக்ஸாம் வரைக்குமே நம்ம சேனல்ல QUESTION வரும் அப்படின்றதுனால உங்களுக்கு மிஸ் ஆயிடக்கூடாது, நீங்களும் மிஸ் ஆயிடக்கூடாது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம வீடியோக்குள்ள போலாம். தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்து PG TRB ஹிஸ்டரிக்குரிய QUESTION ஆன்சர் கொடுத்துட்டு இருக்கோம் friends. Unit first, unit second, unit third, unit fourth வரைக்கும் நம்ம கொடுத்துட்டோம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே QUESTION கொடுப்போம், செகண்ட் டே வந்து அதுக்குரிய ஆன்சரை கொடுத்துருவோம். அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ரெண்டு ரெண்டு வீடியோ QUESTION question with answer அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு வீடியோ கொடுத்துருக்குறோம். First, second, third, fourth unit வரைக்கும் கொடுத்துட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம ஃபிஃப்த் யூனிட்ல என்ன பண்ண போறோம் அப்படின்றத பார்க்க போறோம். இன்னைக்கு ஃபிஃப்த் யூனிட்ல உங்களுக்கு QUESTION கொடுக்க போறோம். இதோட ஆன்சர் எப்போ வரும் அப்படின்னா, அடுத்து வர்ற வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த யூனிட்டுக்குரிய ஆன்சர் வீடியோ கண்டிப்பா ஒன்று வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃபிஃப்த் யூனிட்ல ஃபர்ஸ்ட் வீடியோ தான். ஃபிஃப்த் யூனிட்டுக்கு இன்னொரு வீடியோவும் கொடுப்போம். ஒரு QUESTION வித் ஒரு QUESTION ஆன்சர் இன்னொரு வீடியோவும் கொடுப்போம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ரெண்டு ரெண்டு வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். அதே ஃபார்முலேட்ல இன்னைக்கு QUESTION உங்களுக்கு வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பிடிஎஃபா உங்களுக்கு QUESTION இருக்கும். எடுத்து QUESTION அட்டன் பண்ணுங்க. அதுக்குரிய ஆன்சர் வந்து அடுத்த வீடியோ வரும்போது கண்டிப்பா அதுக்குரிய ஆன்சரா இருக்கும். மிக விரைவில் உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்துடும். பொதுவாகவே வந்துட்டு ஒரு முயற்சி வந்து எல்லாருமே எடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு கடல்ல வந்து முத்தெடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணி போறாங்க. போயிட்டு உள்ள இருந்து முத்தெடுக்காம வெளியே வந்துட்டாங்க அப்படின்னாக்கா கடல்ல முத்தே இல்லைன்னு அர்த்தம் இல்ல. நம்மளோட முயற்சியில எங்கேயோ தொய்வு ஏற்பட்டிருக்கு, நம்ம முயற்சி எங்கேயும் இன்னும் நல்லா பண்ணியிருக்கணும் அப்படின்றதான் அதோட மீனிங். ஸோ அது மாதிரி தான் நம்ம இருக்கணும். நாம கண்டிப்பா வந்துட்டு முத்து இருக்கு, கண்டிப்பா நம்ம எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்றது தான். எந்த ஒரு விஷயமே வந்துட்டு இப்போ ஒரு பறவைகளை எடுத்துக்கோங்க, பறந்து போகுது, ஒரு மரக்கிளையில உட்காருது, அந்த மரக்கிளை வந்து ஒடிஞ்சு விழுந்துரும் அப்படின்ற பயந்துட்டு அதை உட்காருதுல, அதை நம்புது. அந்த மரக்கிளை ஒடிஞ்சு விழுந்தா கூட அந்த பறவை பறந்துரும் அங்கிருந்து. ஸோ அது மாதிரியான விஷயம்தான். ஸோ நம்ம வந்து நம்மளை நம்பணும். கண்டிப்பா வந்துட்டு நம்ம முயற்சி அடுத்து அடுத்து எடுத்து எடுத்து வச்சுட்டே இருக்கணும். நம்ம வெற்றியை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் உங்களுக்கு யூனிட் ஃபிஃப்த்துக்குரிய ஹிஸ்டரிக்குரிய QUESTION இந்த வீடியோவில் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, எடுத்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.